எம்ஜிஆரை இனி நெருங்கவே முடியாது என்கிற நிலை வந்ததை ஜெயலலிதா தாமதமாகத்தான் புரிந்து கொண்டார். எம்ஜிஆரை விட்டு விலக ஆரம்பித்து மற்ற படங்களில் நடிப்பதில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். நல்ல குணச்சித்திர பாத்திரங்களும் கிடைத்தன. காலையில் ஆரம்பித்து மாலை வரை ஒரு காட்டில் நடக்கும் சம்பவங்களை மட்டுமே திரைக்கதையாக்கி ஒரு படம் எடுத்தார்கள். திக்கு தெரியாத காட்டில் என்னும் அந்த படத்தில் முத்துராமனுக்கு மனைவியாக ஜெயலலிதா நடித்தார். வித்தியாசமான படமாக இருந்தாலும் பாக்ஸ் ஆபீஸில் தேரவில்லை. அன்னமிட்ட கை படத்தில் பட்டிக்காட்டு பெண்ணாக வந்து படபடவென்று வசனம் பேசும் கேரக்டர். ஒரே மூச்சில் நீளமான வசனத்தை பேசிக்கொண்டே நடந்து வந்து, ஆமா நடுவுல இது வேற என்ற பூசணிக்காயை தடால் என்று போட்டு உடைப்பார். படத்தில் ரசிகர்கள் கைத்தட்டிய ஒரே காட்சி அதுதான். பட்டிக்காடா பட்டணமா சோழவந்தான் மூக்கையா செல்வியை தமிழ் சினிமா மறக்காது. ஜெயலலிதாவின் சினிமா வாழ்க்கையில் முக்கியமான படம். ஒரு கிராமத்தனுக்கு வாழ்க்கைப்படும் நவநாகரிக பெண். கிளைமாக்ஸ் வரை வில்லியா கதாநாயகியா என்று பார்ப்பவர்களை குழம்ப வைக்கும் முகம். படம் முழுக்க மாடர்ன் உடையில் உலா வருவார். ஒரே ஒரு பாட்டில் மட்டும் மூக்குத்தி, கொண்டை, பட்டுப்புடவை சகிதம் ஆடச் சொன்னார்கள். அந்த பாட்டு தான் இன்றைக்கும் டீ கடைகளில் அலறிக் கொண்டிருக்கிறது. அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு. தானே நடித்திருந்தாலும் படம் பிடிக்கவில்லை என்றால் ஜெயலலிதா அதை பார்க்கவே மாட்டார். படம் எப்படி வரும் என்பது நடிக்கும் போதே அவருக்கு தெரிந்துவிடும். உள்ளதை உள்ளபடியே சொல்வதில் அவருக்கு எந்த தயக்கமும் இருந்ததில்லை. ஒரு முறை தான் நடித்த ஒரு படத்தை பற்றி பத்திரிகைகளில் பேட்டி கொடுத்தார் ஜெயலலிதா. நான் அந்த படத்தை முழுசா பார்க்க முடியல, பார்த்துட்டு இருக்கும் போதே போர் அடிச்சு தூக்கம் வந்துருச்சு, அதனால அந்த படத்தை நான் பார்க்கவில்லை என்று கூறினார். மே பதினைஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வேதா நிலையம் போயஸ் கார்டன் வாசலை அடைத்து பந்தல் போட்டு யாகம் வளர்த்து பசுமாடு சகிதம் உள்ளே வந்து பால் காய்ச்சி பட ஆச்சாரமாக நடந்தது கிரகப்பிரவேசம். நலம் விரும்பிகளில் நிறைய பேர் புதுமனை புகுவிழாவுக்கு வரவில்லை. முக்கியமாக எம்ஜிஆர். பிற்பகலுக்கு பின்னர் வீடே வெறிச்சோடி கிடந்தது. தனிமையில் இருந்த ஜெயலலிதாவுக்கு அப்போது அம்மா ஞாபகம் வந்தது. சந்தியா பக்கத்திலேயே இருந்து பார்த்து பார்த்து கட்டிய வீடு கட்டி முடிப்பதற்குள் அம்மாவின் வாழ்க்கை முடிந்திருந்தது. ஒரே பெண்ணை கல்யாண கோலத்தில் பார்க்க வேண்டும் என்று எல்லா அம்மாக்களையும் போலதான் சந்தியாவும் ஆசைப்பட்டார். அது கடைசி வரை நிறைவேறவில்லை. கிரக பிரவேசத்துக்கு வாழ்த்த வந்தவர்களுக்கெல்லாம் பெரிய உறுத்தலாக இருந்தது அதுதான். ஜெயலலிதாவிடம் இருந்த அந்த பழைய சுறுசுறுப்பு, தெம்பு, உற்சாகம் எல்லாமே இப்போது இல்லை. ஜிவ்வென்று ஏறுமுகத்தில் இருந்த ஜெயலலிதாவின் சினிமா வாழ்க்கையும் அப்போது சரிய ஆரம்பித்திருந்தது. ஜெயலலிதாவுக்கு யாரிடமும் வாய்ப்பு கேட்டு பழக்கமில்லை. வாய்ப்பு கிடைக்காமல் போனால் என்ன செய்வது என்றெல்லாம் ஜெயலலிதா யோசித்ததே கிடையாது. இனிமேல் என்ன செய்ய போகிறீர்கள் என்கிற கேள்விக்கு ஜெயலலிதா சொன்ன பதில், வெள்ளம் வருவதற்கு முன்பே ஆற்றை எப்படி கடப்பது என்றெல்லாம் நான் யோசிப்பதே கிடையாது. உண்மைதான். நடிக்க வராவிட்டால் என்று நடிகைகளிடம் கேட்டால் டாக்டர், இன்ஜினியர் ஆகியிருப்பேன் என்று அடுக்குவார்கள். படிக்கும்போது ஜெயலலிதாவுக்கும் ஏகப்பட்ட கனவு இருந்தது. ஆனால் நடிக்க வந்த பின்னர் ஜெயலலிதாவிடம் யாராவது கேட்டால் முடிந்து போன விஷயத்தை பற்றியெல்லாம் கேட்டு என்ன ஆகப் போகிறது என்று பதில் கேள்வி வரும்.
ஜெயலலிதாவுக்கு எப்போதும் எதுவும் டேக் it easy policy தான். ஆயிரத்தில் ஒருவன் காலத்திலிருந்தே ஜெயலலிதாவுக்கு சினிமாவில் போட்டி என்று சொல்லிக்கொள்ள யாருமில்லை. ஆனால் ஆறு வருஷத்துக்கு பின்னர் சவுகார் ஜானகியை ஜெயலலிதாவுக்கு போட்டியாளராக ஆக்கிவிட்டார்கள். ஜெயலலிதா வெறும் கிளாமர் நடிகை தான் என்று சீனியர் நடிகையான சவுகார் ஜானகி சொல்லிவிட ஜெயலலிதாவுக்கு பயங்கர கோபம். இரண்டு பேருமே பரஸ்பரம் தாக்கி பேட்டி கொடுத்தார்கள். பத்திரிகைகள் கரும சிரத்தையாக அவற்றையெல்லாம் வெளியிட்டு புண்ணியம் தேடிக்கொண்டன. நீதி படத்தில் யார் பெயரை டைட்டில் முதலில் போடுவதில் என்பதில் ஆரம்பித்த பிரச்சனை அது. இந்த நேரத்தில் தான் சரோஜா தேவி, கே ஆர் விஜயா, ஜெயலலிதா, மஞ்சுளாவை வைத்து சக்தி லீலை என்கிற படம் எடுத்தான் டைரக்டர் ராமண்ணா. யார் பெயரை முதலில் போடுவது என்பதில் பெரிய தலைவலி. ஒரு தாமரை பூவை காட்டி அதில் ஒவ்வொரு இதழிலும் ஒரு நடிகையின் பெயரை எழுதி ஒரே ஷாட்டில் காட்டி சமாளித்து விட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஒய்ஜிபிக்கு பாராட்டு விழா. எம்ஜிஆர் தான் தலைமை. சந்திரபாபு உட்பட ஒய்ஜிபியின் சிஷ்யர்கள் எல்லோரும் வந்திருந்தார்கள். விழாவுக்கு வந்தவர்களெல்லாம் ஜெயலலிதாவின் பேச்சை கேட்டு விக்கித்து போனார்கள். எம்ஜிஆர் ஜெயலலிதா மோதல் முற்றிவிட்டதாக செய்தி அடிபட்டு கொண்டிருந்த நேரத்தில்தான் பாரத் பட்டம் பெற்ற எம்ஜிஆருக்கு பாராட்டு விழா நடந்தது. எல்லோரும் எம்ஜிஆரை போற்றி புகழ்ந்தார்கள். அப்போது மேடையேறிய ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு பாரத் பட்டம் கிடைக்காவிட்டால் தான் ஆச்சரியப்பட வேண்டும் என்றார். ஜெயலலிதாவின் பேச்சுதான் எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. சித்ரா பௌர்ணமி படத்துக்காக காஷ்மீர் வந்த ஜெயலலிதாவும் இதயவீணை படத்துக்காக அங்கே வந்த எம்ஜிஆரும் இராணுவ முகாம்களில் வீரர்களுக்கு மத்தியில் பேசிக் கொண்டிருந்த அதே நேரத்தில் தமிழ்நாட்டு அரசியலில் திடீர் திருப்பங்கள். ஆளுங்கட்சியான திமுகவில் ஏகப்பட்ட செல்வாக்கோடு இருந்த எம்ஜிஆர் ஓரங்கட்டப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் மாதத்தில் எம்ஜிஆர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆரம்பமானது. காமராஜரில் ஆரம்பித்து கம்யூனிஸ்ட் கட்சியினர் வரை யாரும் எம்ஜிஆர் தனி கட்சி ஆரம்பிப்பார் என்று எதிர்பார்க்கவில்லை. இரண்டே வாரத்தில் ஆறுநூறு கட்சி கிளைகள், பத்து லட்சம் பேர் உறுப்பினர்கள். ஆளும் கட்சிக்கு எதிரான ஊழல் பட்டியலை கையில் ஏந்தி அண்ணா சாலையில் எம்ஜிஆர் ஊர்வலம் போனபோது வந்த கூட்டத்தை பார்த்து ராஜாஜி ஆச்சரியப்பட்டு போனார். டெல்லி மேலிடத்தின் உறுதியான ஆதரவு எம்ஜிஆருக்கு. இருபது ஆண்டுகளாக திமுக காங்கிரஸ் என்றிருந்த தமிழ்நாட்டு அரசியல் ஒரே மாதத்தில் திமுக அதிமுக என்றாகி போனது. அதுவரை புரட்சி நடிகராக இருந்த எம்ஜிஆர் இப்போது புரட்சி தலைவர். ஜெயலலிதாவும் மீண்டும் சினிமாவில் பிஸியானார். சிவாஜியுடன் ஜெயலலிதா நடித்த அவர்தான் மனிதன் சூப்பர் ஹிட் ஆனது. சூரியகாந்தி படத்தின் வெற்றி விழாவுக்கு பெரியார் வந்திருந்தார். மேக்கப் இல்லாமல் ஜெயலலிதா நடித்திருந்த திருமாங்கல்யம் அவரது நூறாவது படமாக வந்தது. ஜெயலலிதா இப்போது கலைச்செல்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்து இரண்டு வருடங்கள் கழிந்திருந்தன. மதுவிலக்கை ரத்து செய்யக்கூடாது என்று சொன்னதால் தான் கருணாநிதி என்னை கட்சியை விட்டு நீக்கினார் என்று அடிக்கடி பேசியிருந்த எம்ஜிஆருக்கு மதுவிலக்கு என்கிற முக்காடு ரொம்ப நாளைக்கு கை கொடுக்காது என்ற யதார்த்தம் புரிந்தது.
மதுவிலக்கை பொறுத்தவரை எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் ஒரே கொள்கைதான் என்று கிண்டல் அடித்தது ஒரு துக்ளக் கட்டுரை. எழுதியவர் ஜெயலலிதா. ஐந்தாண்டு இடைவெளிக்கு பின்னர் மீண்டும் ஜெயலலிதா இடைப்பட்ட காலத்தில் ஏதேதோ நடந்திருந்தது. டாக்டர் பாபுவில் நடித்ததில் சோபன் பாபு பழக்கமாகி இருந்தார். சோபன் பாபுவை திருமணம் செய்து கொண்டு ஜெயலலிதா ஹைதராபாத்தில் செட்டில் ஆகிவிட்டதாக சில செய்திகள். சோபன் பாபுவுடன் நல்ல புரிந்துணர்வு இருப்பதாக வெளிப்படையாக ஜெயலலிதாவே ஒரு பத்திரிகை பேட்டியில் தெரிவித்து இருந்தார்.